இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரவணன் தரையில் நித்திர கொள்றதை பார்த்த மயில் எதுக்காக இதில் நித்திர கொள்றீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சரவணன் அது என்னோட விருப்பம்னு சொல்கிறார். அதை கேட்ட மயில் வந்து அப்போ நானும் உங்கள் கூட தரையிலேயே நித்திர கொள்றேன்னு சொல்கிறார். அதனை அடுத்து ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. பிறகு சரவணன் நான் வெளியில் போய் நித்திர கொள்றேன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே இருந்து வெளியில் போகிறார். இதனை அடுத்த மயிலும் சரவணனுக்கு பின்னாடியே போகிறார். பிறகு ரெண்டு பேரும் வெளியில் நின்று கத்துறதை பார்த்த கோமதி என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சரவணன் வேற எதையோ சொல்லி சமாளிக்கிறார். இதனை தொடர்ந்து ராஜி வந்து கதிர்கிட்ட டான்ஸ் போட்டியில் கலந்து கொள்ள போறேன்னு சொல்கிறார். அதை கேட்ட கதிர் இப்போதைக்கு இது ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்கிறார். மறுநாள் காலையில் கதிரும் ராஜியும் வந்து ப்ராக்டிஸ் செய்கிறதுக்காக வந்து கிரவுண்டுக்கு போய் வந்து நிற்கிறாங்க. அதை தொடர்ந்து வந்து கதிர் தனக்கு இந்த டான்ஸ் ஷோவுக்கு வந்து போகிறதுல விருப்பம் இல்லைன்னு சொல்கிறார். பிறகு வந்து ராஜி பாண்டியனுக்கு தான் டான்ஸ் போட்டியில் வந்து கலந்து கொள்ள போகிறேன்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே வந்து மயில் நான் உனக்கு காட்டின விளம்பரத்தை பார்த்தா இந்த முடிவு எடுத்தனேன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு கோமதி இதில் எல்லாம் கலந்து கொள்ள வேணாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறார். பாண்டியனும் அதே தான் சொல்லி கொண்டிருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.